கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்கும் நோக்கில் பாரம்பரிய தேர்வு முறைக்கு மாற்றாக தொகுதி முறை கல்வி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் அமலுக்கு வரவுள்ளதாக அறிவித்துள்ளார்.
இன்று பத்தரமுல்லை இசுருபாயவில் அமைந்துள்ள கல்வி அமைச்சில் நடைபெற்ற ஊடகவியலாளர் விழிப்புணர்வு நிகழ்வில் புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பாக பிரதமர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த கல்வி சீர்திருத்தம் குறித்த மேலதிக விளக்கங்களை கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவெவ மற்றும் தேசிய கல்வி நிறுவனத்தின் பணிப்பாளர் கலாநிதி அசோக டி சில்வா ஆகியோர் ஊடகவியலாளர்களிடம் வழங்கினர்.
யுக்ரைன் மீது ரஷ்யா மேற்கொள்ளும் படையெடுப்பை எதிர்த்து அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் பல்வேறு பொருளாதார தடைகள் மற்றும் கட்டுப்பாட்டுகளை விதித்து வருகின்றன.
இவ்வாறான தடைகள் இருப்பினும் இந்தியா, சீனா, பிரேசில் போன்ற நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து மலிவான விலையில் மசகு எண்ணெய் வாங்கி வருவது ரஷ்யாவுக்கு போர் செலவுகளை சமாளிக்க உதவுகிறது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் ட்ரம்ப் தலைமையிலான அமைச்சரவையின் முக்கிய உறுப்பினரான எம் பி லிண்ட்சே கிரஹாம் ஒரு புதிய எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அமெரிக்க ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து எண்ணெய் வாங்கும் நாடுகள், குறிப்பாக இந்தியா, சீனா, பிரேசில் மீது ஜனாதிபதி ட்ரம்ப் நூறு சதவீத வரி விதிக்க திட்டமிட்டுள்ளதாக கூறினார். மேலும் இந்த நாடுகள் ரஷ்யாவுடன் எண்ணெய் வர்த்தகத்தை தொடரும் பட்சத்தில் அவர்களின் பொருளாதாரங்களை முற்றிலும் அழித்துவிட அமெரிக்கா தயங்காது என அவர் கடுமையான எச்சரிக்கைகளையும் வெளியிட்டுள்ளார்.